Tractor ulagam நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம திருவண்ணாமலை மாவட்டத்தில் நடைபெற்று கொண்டிருக்கிற வேளாண் விவசாய கண்காட்சி தான் நம்ம வந்திருக்கோம். ஸோ இந்த விவசாய கண்காட்சி நடக்கின்ற தேதிகள் பார்த்தீங்கன்னா 27 மற்றும் 28ஆம் தேதிகள் பார்த்தீங்கன்னா நடக்குது. அதாவது சனிக்கிழமை மற்றும் ஞாயிற்றுக்கிழமை பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு தினங்கள் வந்து இந்த விவசாய கண்காட்சி நடக்குதுங்க. ஸோ இந்த விவசாய கண்காட்சியில் என்னென்ன விவசாய பொருட்கள் வந்து வச்சிருக்காங்க, என்னென்ன டிராக்டர்கள் வந்து இருக்குது, அந்த டிராக்டருக்கு என்னென்ன பொங்கல் ஆஃபராக கொடுக்குறாங்கன்னு சொல்லிட்டு நம்ம போயிட்டு அந்த டீலர்கிட்டே கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ உள்ளே வர என்ட்ரன்ஸ்லேயே பார்க்கும்போது டிராக்டர்னு பார்க்கும்போது பவர் டிராக்டர் பார்த்தீங்கன்னா நிறுத்தி வச்சுக்கிறாங்க. யூரோ 50 சூப்பர் மேக்ஸுங்க, சைட் ஷிஃப்ட் உள்ள வண்டி. இதில் பார்த்தீங்கன்னா ரெண்டு விதமான டிராக்டர்ஸ் பார்த்தீங்கன்னா இருக்குது. Load max, super max. Load மேக்ஸ்ன்றதும் பார்த்தீங்கன்னா சென்டர் ஷிஃப்ட் வச்சு சிங்கிள் கிளச்சு வரும். இது வந்து பார்த்தீங்கன்னா சூப்பர் மேக்ஸுன்றதால சைட் ஷிஃப்ட் வச்சு பார்த்தீங்கன்னா டுவல் கிளச்சு வச்சு வருங்க. இதில் வந்து நம்ம பேலர் வேணாலும் இந்த டிராக்டர் வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். பியூர் 50 HP உள்ள வண்டிங்க. இதுதான் பார்த்தீங்கன்னா என்ட்ரன்ஸ்லேயே இருக்கிற டிராக்டர் கம்பெனிங்க. பக்கத்தில் இருக்கிறது பார்த்தீங்கன்னா பவர் வீடர் பார்த்தீங்கன்னா வச்சுருக்காங்க. கம்கோன்ற ஒரு கம்பெனி. இதுக்கு பார்த்தீங்கன்னா மானிய விலையில் கொடுத்துருக்காங்க. கம்கோ 12 HP உள்ள வண்டி, டீசல் இன்ஜினுங்க. ரேட்டுன்னு பார்க்கும்போது 2,09,000 ரூபா பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க. ஆனால் இதில் கவர்மெண்ட் மானியம்னு சொல்லிட்டு பார்க்கும்போது அப்படியே பாதிக்கு பாதி பார்த்தீங்கன்னா டிஸ்கவுண்ட் பண்ணிக்கிறாங்க. அதாவது 1 லட்ச ரூபாய்க்கு டிஸ்கவுண்ட் பண்ணிக்கிறாங்க. நீங்கள் வெறும் 1 லட்ச ரூபாய்க்கு வந்தீங்கன்னா இந்த பவர் வீடர் வந்து நம்ம எட்டு போயிடலாம். அதாவது டீசல் இன்ஜின் கொண்ட 12 HP உள்ள டீசல் இன்ஜினுங்க. ஸோ இந்த பவர் ட்ராக் பற்றி உங்களுக்கு பொங்கல் ஆஃபர் வீடியோ வேணா கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக வீடியோ எடுத்து நான் லான்ச் பண்ணுறேன். ஸோ அதுக்கு அடுத்ததான் பக்கத்தில் இருக்கிறது என்னென்னு பார்க்கும்போது கோமதி பேலர்ஸு, ரொட்டவேட்டர்ஸ் பார்த்தீங்கன்னா வச்சுருக்காங்க. இவங்களே பார்க்கும்போது நடுவுற மிஷின் கூட இவங்க வச்சுருக்காங்க. ரொட்டவேட்டர்ஸ்னு பார்க்கும்போது பலவிதமான ரொட்டவேட்டர்ஸ் வச்சுருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா மினி டிராக்டருக்கு யூஸ் பண்ணுற ரொட்டவேட்டர்ஸ். ஸோ அடுத்ததாக இருக்க டிராக்டர்ஸ்னு பார்க்கும்போது ஃபார்ம் ட்ராக் 45 டிராக்டர் வச்சுருக்காங்க. பவர் மேக்ஸுங்க இந்த டிராக்டர் வச்சுருக்காங்க. இது பியூர் 50 HP உள்ள டிராக்டர். இதுவும் சேம் அதே மாதிரி தாங்க. இப்போ நம்ம யூரோ 50 எடுத்துல, ஸோ அதில் இருக்க எல்லா ஆப்ஷனும் பார்த்தீங்கன்னா இதுலேயும் அப்படியே சேமாக இருக்கும். இதில் எக்ஸ்ட்ரா என்ன இருக்கும் பார்த்தீங்கன்னா இபிஐ பார்த்தீங்கன்னா எக்ஸ்ட்ரா கொடுத்துருக்காங்க. இபிஐனா பேக் சைடில் நம்ம வந்து ஆக்சல் பார்த்தீங்கன்னா பிளானட்டரி ஆக்சல் பார்த்தீங்கன்னா இதில் கொடுத்துருப்பாங்க. பெருசாக இருக்கும், உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். ஸோ இது இருக்கிறதால நம்மளுக்கு என்னன்னா உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா சன் கியர் மாதிரி கொடுத்து எவ்வளோ சேத்துல ஓட்டினாலும் வந்து வீல் ஸ்லிப்பேஜ் ஆகாது. ஈஸியாக வந்து பார்த்தீங்கன்னா அது வந்து திணறி வெளியே வந்துடும். இதுவும் சேம் வந்து இதுனா டுவல் கிளச்சி உள்ள வண்டி, oil immersed brake, balanced power steering கொடுத்துறாங்க, சைட் ஷிஃப்ட் கொடுத்துறாங்க. பியூர் 50 ஹெச்பிங்க. பிளாட்ஃபார்ம் பார்க்கும்போது ரொம்ப சூப்பராக இருக்குது. ஸோ அண்டாண்டா இருக்க டிராக்டர்னு பார்க்கும்போது சேம் இதே தான் பவர் மேக்ஸு, ஃபார்ம் ட்ராக் 45. எனக்கு தெரிஞ்சு மோஸ்ட்லியாக ஃபார்ம் ட்ராக்கில் டெலிவரி ஆகிற டிராக்டர்னு பார்க்கும்போது இந்த ஃபார்ம் ட்ராக் 45 தான் பார்த்தீங்கன்னா அதிகமாக டெலிவரி ஆகிற வண்டிங்க. ஸோ அடுத்ததாக இருக்கிறதுன்னு பார்க்கும்போது மகேந்திராவோட பேடி வால்கர், அதாவது நடுவுற மிஷின் வச்சுருக்காங்க. இதெல்லாமே வந்து புல் மிஷினில் வந்து பார்த்தீங்கன்னா பேலர் வச்சுருக்காங்க, ரொட்டவேட்டர் வச்சுருக்காங்க. ஸோ இதை பற்றி நான் பார்த்தீங்கன்னா இப்போ பொங்கலுக்கு என்னென்ன சிறப்பு சலுகைகள் கொடுக்குறான்னு தனி வீடியோ ஒன்று நான் போடுறேங்க. ஸோ அடுத்ததாக இருக்க டிராக்டர் கம்பெனின்னு பார்க்கும்போது ஜாண்டீர் கம்பெனி வச்சு பார்த்தீங்கன்னா ஸ்டால் வச்சுருக்காங்க. அது டிராக்டரோட சேர்த்து பார்த்தீங்கன்னா அவங்களோட கம்பெனியோட ரொட்டவேட்டரும் வச்சுருக்காங்க. ப்ளஸ் பார்த்தீங்கன்னா பின்னாடி வந்து பார்த்தீங்கன்னா பேலரும் பார்த்தீங்கன்னா அவங்க வச்சுருக்காங்க. இருக்கிற மாடல் ஜாண்டீர் 5045 டிங்க. பவர் ப்ரோ, கியர் ப்ரோ பார்த்தீங்கன்னா சைட் ஷிஃப்ட் உள்ள கியர் பாக்ஸுங்க. பவர் ஸ்டியரிங் ஆயிலு. டயர் சைஸ்ன்னு பார்க்கும்போது 14 டயர் சைஸ் கொடுத்துருக்காங்க. அப்படி இந்தாண்ட பார்த்தீங்கன்னா 15 டயர் சைஸ் கொடுத்து 4 வீல் டிரைவ் வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க. அதாவது 5050 டி. ரொட்டவேட்டரும் பார்த்தீங்கன்னா இது கூட அட்டாச்மெண்ட் வச்சுருக்காங்க. ஸோ இதனுடைய ஆஃபர் வீடியோ நான் கண்டிப்பாக எடுத்து போடுறேங்க. கடைசியாக இருக்க டிராக்டர் தாங்க ஜாண்டீர். ஜாண்டீரில் ஒரு பெரிய 4 வீல் டிரைவ், அதாவது ஃபுல் ஏசி கேபின் உள்ள ஒரு வண்டி வந்து பார்த்தீங்கன்னா நிறுத்தி வச்சிருக்காங்க. 5405 ஜாண்டீருங்க. Full and full AC cabin தான். ஸோ இதோடைய ஃப்ரண்ட் டயர் சைஸும் பார்க்கும்போது ரொம்ப பெருசாக கொடுத்துருக்காங்க. அதாவது 11 சைஸ் டயர் பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க. நார்மலாக நான் பார்த்துக்கிற டயர் சைஸ்னு பார்க்கும்போது 9 டயர் சைஸ் பார்த்தீங்கன்னா கொடுப்பாங்க. இதில் 11 கொடுத்துருக்காங்க. பேக் டயரில் பார்த்தீங்கன்னா 16 டயர் சைஸ் பார்த்தீங்கன்னா இதில் கொடுத்துருக்காங்க. ஏசி கேபின் உள்ளே எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு நீங்களே பார்க்கலாம். ஸோ இதனுடைய ஃபுல் ரிவ்யூ உங்களுக்கு வேணும்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக நான் இதனுடைய ஃபுல் ரிவ்யூ எடுத்து போடுறேங்க. ஸோ இதுதான் இந்த திருவண்ணாமலை வேளாண் கண்காட்சியில் வைக்கப்பட்ட டிராக்டர்ஸ் எல்லாம் நம்ம பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி மோஸ்ட் கவர் பண்ணியாச்சுங்க. ஸோ இந்த வீடியோ பார்க்குறவங்க நீங்கள் யாராவது இந்த விவசாய கண்காட்சிக்கு வரணும்னு நினச்சிங்கன்னா 27, 28 அதாவது சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை பார்த்தீங்கன்னா இந்த விவசாய கண்காட்சி நடக்குதுங்க. நான் காமிச்ச பொருட்களோட ஆஃபர் வீடியோ வேணும்னு நினச்சாலும் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இது இல்லாமல் வேறு ஏதோ ஒரு மாவட்டத்தில் இருக்க டிராக்டரை வந்து உங்களுக்கு வந்து ஆஃபர் வீடியோ எடுத்து கொடுக்கணும்னு நினச்சாலும் கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் இது முக்கியமாக எந்த இடத்துல நடக்குதுன்னு சொல்லிட்டு பார்க்கும்போது திருவண்ணாமலை டு திருக்கோவிலூர் போகிற பைபாஸ் ரோடுலாம் பார்த்தீங்கன்னா இந்த விவசாய கண்காட்சி நடக்குதுங்க. மீண்டும் இன்னொரு நாளில் இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.